ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, என்ன கைப்பா இது? அதுவும் வலது கையில இருக்கிற இந்த மச்சத்தால தான் உனக்கு நல்ல மனைவி அமையும். அப்புறம் உனக்கு கடந்த ஒரு மாசத்துல உனக்கு எதிர்பாரா பணம் உறவு வந்திருக்குமே. எது, கூகுள் பேல வந்த ரெண்டு ரூபாவா? ரெண்டு ரூபாய் தான் வந்ததா? அப்புறம் என்ன சொன்ன? வலது கையில இருக்கிற மச்சத்தால எனக்கு நல்ல மனைவி அமையும். டேய், அது சூடு வச்ச தழும்புடா. அதை வச்சதே என் பொண்டாட்டி தான். இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும், என் பொண்டாட்டி என்கிட்ட சரியாவே பேச மாட்றா. அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும்? பரிகாரமா? தம்பி, ஆயிரத்துல ஒருத்தனுக்கு தான் இப்படி அமையும். நீ அதிர்ஷ்டசாலிப்பா. அப்ப எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசிக்கு என்னென்ன மாற்றம் ஏற்படும்? வீட்டு காலண்டர் மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது இருபத்தஞ்சா மாறும். அவ்வளோதான். மற்றது எல்லாம் அப்படியே தான் இருக்கும்.